இந்த வார ராசி பலன் உங்களுக்கு என்ன சொல்கிறது இந்த வார ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்குது மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் வார வாரம் இந்த வாரம் எனக்கு இப்படி தாங்க இருக்கும் அடுத்த வாரம் எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமா அதுக்கு அடுத்த வாரம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த வார ராசி பலன் இந்த வாரத்துக்கும் உனக்கு இப்படி தான் இருக்கும் இதில் மாற்றம் வராது ஸோ இவனுக்கு எப்படி இருக்கணும் இதை வந்து நீங்கள் ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கலாம் ஸோ நமக்கு சாமி இப்படி தான் சொல்லியிருக்காங்க ஸோ நமக்கு இது நடக்கும் இந்த மாதிரி இருக்கும் இந்த முயற்சிகளை நம்ம பண்ணினா நம்ம சிறப்பாக இருப்போம் இந்த முயற்சிகள் நம்ம எடுக்கலாம் இந்த கோவிலுக்கு நம்ம போய்ட்டு வரலாம் இந்த இடத்துல நம்ம பூஜைகள் செய்தால் விசேஷம் இந்த நேரத்தில் வீட்டில் தீபம் நம்ம கேட்டிருந்தால் விசேஷம் அப்படிங்கிறத நீங்கள் சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம் ஏற்கனவே நிறையா தடங்கல்கள் தடைகள் எல்லாமே கடந்து தான் சில ராசிகள் எல்லாருமே வந்திருக்கீங்க அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போது இந்த வார ராசி பலன் என்று சொல்லும்போது மேஷராசியிலேருந்து மீனராசி வரையில் அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீனராசி ராசி வரையில் எப்படி இருக்குது வாங்க தனித்தனியாக பார்ப்போம் எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குது ப்ளஸ் மைனஸ் எல்லாமே பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் நடுவில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ரிஷபராசி நேயர்களை இந்த வாரம் திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது நான் பொதுவாகவே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் நேரம் மாறுகிறது நேரம் மாறுகிறது கடந்த கால கஷ்டங்கள் மாறி புதுசாக இனிமேல் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு சில அதிர்ஷ்டங்கள் இந்த வாரத்தில் தேடி வரும் என்ன சாமி நிஜமாக சொல்கிறீங்களா உண்மையாக தான் சொல்கிறேன் நிறைய அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும் இந்த வாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒர்க்கு ஃபைனான்ஸ் ஃபேமிலி மூன்றிலும் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் கடந்த ஆறு வார காலமாக நின்றிருந்த விஷயங்கள் திடீர் என்று முடிவடையும் உடல்நிலை மனநிலை குணநிலை மூன்றுமே மேம்படும் ஸோ கவலைப்பட வேண்டும் பாசிட்டிவான சில விஷயங்கள் சொல்கிறேன் அஸ்பெக்ட்ஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறேன் காத்திருந்த நல்ல செய்தி பணவரவு அதிகரிப்பு ஃபேமிலி பீஸ் இருக்கும் திருமண முயற்சியில் முன்னேற்றம் வெஹிக்கிள் பரோப்பரட்டை டீல்ஸ் எல்லாம் ஃபேவரபுளாக முடிகிறது லவ் லைஃப் கெயினாக நல்லபடியாக இருக்கிறது குட் சப்போர்ட் ஃப்ரம் ரிலேட்டிவ் நியூ ஆப்பர்ச்சுனிட்டி அதே போல் ஜாப்ல புது புது ஜாப்பில் புது வேலை புது தொழில் மாதிரிலாம் இந்த வாரத்தில் சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எல்லாம் என்னென்னு கேட்டால் அதிக செலவு சிறு கோபம் அதே போல் வந்து பார்த்திங்கனா ஹெல்த் ஹெல்த் வந்து டிஸ்கம்ஃபர்ட் ஆகிறது அதே போல் சுமால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வித் பார்ட்னர் டூ டேஸை ஸ்ட்ரெஸ் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை வெள்ளிக்கிழமையிலும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள் உங்களுக்கு தடையாக இருந்த உறவுகள் இடங்கள் விஷயங்கள் ஒவ்வொன்றாக அகலும் வாரம் ஸோ கர்மா கிளியரன்ஸ் கண்டிப்பாக இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு விஷயம் ஜாப் செக்டர் ஸ்ட்ராங்காக இருக்கும் குரோத்தாக இருக்கும் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் பேசுகிறதுக்கான விஷயங்கள் இருக்கும் ஜாப் அப்ரிசியேஷன் இருக்கும் டீம் டீம் சப்போர்ட் இம்ப்ரூவ்ஸ் இருக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ரெக்வஸ்ட் இருக்கும் நியூ ஜாப் நியூ ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் ஜாப் சிக்கர்ஸ்க்கெல்லாம் இருக்கும் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கெலாம் வந்து நல்ல குட் சயின்ஸும் நல்லா இருக்கும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃபீஸ் பாலிடிக்ஸில் டைரக்ட்லி இன்வால்வ் ஆகாதீர்கள் நான் சொல்கிற விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க டேரெக்டாக இன்னாக இன்வால் இன்வால்வ் ஆகாதீங்க அதே போல் பிஸ்னஸில் லாபம் நியூ கஸ்டமர் என்ட்ரி ஓல்டு பேமெண்ட் ரிலீஸ் ஆகிறது பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் ஐடியாஸ் இதெல்லாம் இருக்கும் ரியல் எஸ்டேட் டெக்ஸ்டைல்ஸ் ஃபினான்ஸ் ஃபுட்டு சூப்பர் லக்கியாக இருக்கும் ஸோ பார்ட்னர்ஷிப் ஸ்டெபிலிட்டியெல்லாம் இருக்கும் அதே போல் ஃபேக் கால்ஸ் எல்லாம் எடுத்து மாட்டிக்காதீங்க அட்வான்ஸ் பேமெண்ட்டு ஃப்ராட்ஸ் அலர்ட் இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க காரணமாக தான் சொல்கிறேன் ஃபேமிலியில் வீட்டில் நல்ல மகிழ்ச்சி சிப்ளிங்ஸ் சப்போர்ட்ஸ் இருக்கும் குழந்தைகளுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும் அதே போல் கம் கப்பல்ஸ்குள்ளே மிஸ் மிஸ்கம்யூனிகேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகும் லவ் எமோஷனல் நல்லா இருக்கும் ப்ரப்போசல் பாசிட்டிவாக இருக்கும் எக்ஸ் கான்டாக்ட் சான்ஸ் இருக்குது ஹேண்டில் சாஃப்ட்லி அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும் ஜாதகம் பார்க்கும் வீட்டில் மேரேஜ் வந்து பார்த்துக்க மேரேஜ் வந்து நிறையா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது டிவோர்ஸ் இருக்கிறவங்களுக்குலாம் செகண்ட் மேரேஜ்க்கான வாய்ப்புகளுக்கு அலைன்ஸ் இம்ப்ரூவ் டிலே இஷ்யூலாம் க்ளியர் ஆகிடும் ஸோ கவலைப்படாதீங்க அன்எக்ஸ்பெக்டட் மணி கெயின் இருக்கும் அதே போல் பிஸ்னஸ் ப்ராஃபிட் இருக்கும் ஓல்டு டியூஸ்லாம் க்ளியர் ஆகிடும் லோன் அப்ரூவல் சான்சஸ் கண்டிப்பாக இருக்குது ஸோ சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜபுளாக இருக்கும் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டதெல்லாம் டாக்குமெண்ட்லாம் டாக்குமெண்ட் இஷ்யூஸ்லாம் கிளியர் ஆகிடும் ஸோ ஹவுஸ் ரெனவேஷன் எதுவும் பண்ணுறீங்கன்னா க்ளியராக இருக்கும் நல்லபடியாக முடிப்பீங்க அதே போல் எக்ஸாம் ரிசல்ட்டெல்லாம் பாசிட்டிவாக இருக்கும் ஆர்ட் சயின்ஸ் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் நல்லா ஷைன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும் கோர்ட் மேட்டர்ஸ்லாம் பாசிட்டிவாக இருக்கும் நீண்ட நாள் கேஸ் ஃபேவரபுளான மூவ்மெண்ட் கிட்டே வந்துகிட்டு இருக்குது அதே போல் லேண்ட் எல்லாம் நல்ல ரிலீஃப் ஆகும் டிவோர்ஸ் கேஸ் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லும்போது வெள்ளிக்கிழமைக்கு கவனமாக வண்டி போட்டுங்க டிரைவிங்கில் போங்க நீ பெயின் அதே அதில் இருக்கிறத பார்த்துக்கோங்க ஃபயர் ஹீட் ரிலேட்டட் இஷ்யூஸ்லாம் இருக்குது அதே போல் மைல்டு கேட்ஸ்ட் அதே போல் ஷோல்டர் பெயின் அதே போல் எக்ஸஸ் ஃபுட்டு ப்ளோட்டிங் அதே போல் ஓவரு ஓவரால் ஹெல்த்து கொஞ்சம் பார்த்து சாப்பிட்டீங்கன்னா நல்லது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காலை சூரிய வெளிச்சத்தில் ஒரு பத்து நிமிஷம் உங்களால் கா மார்னிங் சூரிய உதயத்தில் உங்களுக்கு வாக்கிங் போகிறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா வாக்கிங் போகலாம் தப்பு கிடையாது வெள்ளிக்கிழமைக்கு காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலுக்கு டைம் இருந்ததுன்னா போயிட்டு வாங்க இல்லைன்னா காமாட்சியம்மன் கோவில் வீட்டில் சுவாமி படம் வச்சுருந்தாலும் வழிபாடு பண்ணுங்கள் ரொம்ப நல்லது வீட்டில் நெய் விளக்கை ஏற்றி வைங்க திருவற்றியூர் தியாகராஜ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும் ஒர்க்கில் ஓவர் லிஃப்ட் ஆக முடியும் ஃபினான்ஷியலே இருக்கக்கூடிய நீங்க ஓ மகாலட்சுமி நமகா இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க அருமையாக இருப்பீங்க பயப்பட வேண்டாம் தடைப்பட்ட வாய்ப்புகள் கதவுகளை உடைத்தது போல வருகிறது எது எது செஞ்சாலும் உங்களுக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் ரிஷபராசி ராசி அளவுக்கு தயங்காமல் அடுத்தடுத்து விஷயங்களை சக்சஸ் பண்ணிட்டு போங்க கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க இந்த வாரம் அருமையாக இருக்கு வாழ்க்கை இதுவரையில் நாம் பார்த்தது வார ராசி பலன் திங்கக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் இது எல்லாமே பொது பலன்கள் உங்களுடைய சுய ஜாதகப்படி ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறுபடும் அப்படி மாறுபடக்கூடிய நேரத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஒரு அப்பாயிண்ட்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டைமில் ஒரு வீடியோ கால் பண்ணி சாமி என்னுடைய ஜாதகம் அனுப்பியிருக்க இதுதான் என்னுடைய ஜாதகம் இந்த ஜாதகத்துக்கு தசா தசாபுக்தி என்ன இந்த தசாபுக்தியினால எனக்கு என்னென்ன பலன்கள் வரும் என்னுடைய ப்ளஸ் மைனஸ் என்ன வாழ்க்கையில் நான் எதை கற்றுக்கணும் எதை மறக்கணும் எப்படி இருக்கும் எனக்கு நேரம் நன்னா இருக்கா அடுத்தடுத்து இந்த வார ராசிப்பட நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறெலாம் எனக்கு எப்படி இருக்கும் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க முதல்ல அந்த டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கக்கூடிய நேரம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமாவது நீங்கள் எங்கிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிற மாதிரி இருக்கணும் அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் நீங்கள் என்ன கேட்க வரீங்க அப்படிங்கிறது புரியும் நம்ம அந்த கான்வர்சேஷன் உங்களுக்கு கிளியராக இருக்கும் அடுத்து நீங்கள் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சிடலாம் அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும் ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது ஸோ நீங்கள் கால் பண்ணுங்கள் எங்கிட்ட நீங்கள் நேரடியாக பேசுங்கள்